Hi, hello my dear மக்களே, என்ன பார்க்குறீங்க? இன்றைக்கி நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் எங்கே வந்து பழங்கள், பூவுங்கள், காய்கறிலாம் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறீங்க. நான் அன்றைக்கி கூட போகலான்னு நினச்சேன், கூட்டமாக இருந்துச்சு சொல்லிட்டு போகல. இன்றைக்கி அதே விலாக் தான், மார்க்கெட் விலாக். நான் எந்த இடத்துல பூ வாங்குறேன், பழம் வாங்குறேன், அதெல்லாம் சொல்லிட்டு. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி இல்லையா, அதனால் வந்து முத நாளே வாங்கிறேன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் வர்றதுக்கு. அதனால தான் இன்றைக்கி வந்து இந்த விலாக், சின்ன விலாக், சரிங்களா? எல்லோரும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நம்ம வீடியோ முத முத பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? Thank you so much. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ, வாங்க வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இந்த இடத்துல நம்ம தேங்காய் வாங்குவோம் எப்பயுமே. கம்மி பண்ணி கொடுப்பாரு இவர். உங்கள் பையன் இருக்கார், அவங்க அப்பா கம்மி பண்ணி கொடுப்பாரு. இந்த தேங்காய் தான் வாங்குவோம், இங்கே தான் தேங்காய் வாங்குறது. அடுத்தபடியாக நம்மளுடைய பழ ஸ்டோர், இங்கே தான் பழம் வாங்குவோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருப்பாங்க பழம் எல்லாமே, சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். கம்மி பண்ணி தருவாங்க. ஆனால் விநாயகர் சதுர்த்தி இல்லையா, அதனால் ஜாஸ்தி தான் விலை இருந்தால் நம்மளுக்கு கம்மி பண்ணி கொடுப்பாங்க, சரிங்களா? பாருங்கள், எல்லா பழமும் கிடைக்கும் இங்கே. இங்கே வந்து எப்பயுமே நம்மளுக்கு சாமிக்குன்னு அமாவாசைக்குன்னு ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. இதெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து 250 ரூபான்றது விலை நினைக்கிறேன். இவர் தான் நல்லா கொடுப்பாரு, நம்மளுக்கு கம்மி பண்ணி கொடுப்பாரு. அது இப்போ ஒரு விசேஷ நாள்னால் நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவே கொடுப்பாரு, ஃப்ரீயாக கொடுப்பாரு அவர் தரப்பில். பாருங்கள், பார்த்தீங்களா? ஃபுல்லாகவே இங்கே தான் வந்து அமாவாசைனா வாங்குவோம். மார்க்கெட்டு பெரிய மார்க்கெட் இது. எல்லாம் பாருங்கள், பார்த்தீங்களா? இங்கே தான் வாங்குவோம் எல்லாமே நாங்கள். பெரிய மார்க்கெட் இது, பூனா மார்க்கெட் போர்டு. இங்கே இங்கே விற்கிறவங்க எல்லாருமே அவங்க வயல் வெளியில் போட்டு எடுத்துகிட்டு வர்றது. இதில் எதுவும் மிக்ஸ் பண்ணுறது இல்லை எதுவுமே. எப்படின்னா இதுன்னு சொல்லுவாங்களே, அது பூச்சி மருந்து அதெல்லாம் போட்டு உரம், ஒரிஜினல் உரம் போட்டு தயாரித்து கொண்டு வர்றது. இந்த மண்டையில் தான் வாங்குவோம். நிறைய பேர் இங்கே தான் வந்து வாங்குவாங்க. பாருங்கள், இதான் நான் வர்ற மண்டே. பார்த்தீங்களா? இங்கே தான் வந்துவேன் நான். இதுள்ள எல்லாமே அவங்க சொந்த நிலத்துல விளைஞ்சதெல்லாம் கொடுப்பாங்க, இது பண்ணுவாங்க, பூச்சி மருந்து எதுவும் படாமல் இது பண்ணுறதுக்கு. இவர் தான் நம்மளோட சப்ஸ்கிரைபர். பாருங்கள், எலுமிச்சை வாங்கும்போது நம்மள்ட்ட கேட்பார், உங்கள் வீடியோ நல்லா பார்க்குறேன்னு சொல்லுவார். அப்புறம் இந்த அங்கிளும் அப்படி தான் வாழைப்பழம் இவர்கிட்ட தான் வந்து வாங்குவோம். வாழைப்பழம் இங்கே இல்லை போல இருக்குது, எப்பயுமே அவர்கிட்ட தான் வாங்குவோம் நாங்கள். எல்லா பழமும் நல்லா கிடைக்கும். வாழைப்பழம் வாங்கணும் பாருங்கள், வாழைப்பழம் இது கிடைக்கும். நம்ம நாட்டு வாழைப்பழம் ரொம்ப ஜாஸ்தி விலை.
பாருங்க, கணபதிக்கு மாலை எப்பயும் இந்த பையன் தான் கொடுப்பாப்புல. இந்த பையனுக்கு நான் ஆசிரம் பண்ணுன்னா ஆண் குழந்தை பிறந்துச்சு, அதனால் எப்பயுமே வருஷம் வருஷம் கொடுப்பாரு நம்மளுக்கு இது ஒரு மாலை. அப்புறமா அருகம்புல் மாலை கட்டி கொடுப்பாரு நம்மளுக்கு இந்த பையனுக்கு. இந்த பையன் நல்ல பையன், நல்லா திடீர் திடீர்னு நல்லா மரியாதை கொடுப்பான் அந்த பையன். நம்ம விநாயகர் வைக்கிறதுக்கு கீழே வந்து இந்த துணி மாதிரி போட்டு வச்சு அப்படி தான் வைப்போம். அதை வாங்கிட்டுருக்கோம். அப்புறமா விநாயகருக்கு தொப்பி அலங்காரம் பண்ணுறதுக்கெல்லாம் இங்கே பூராவே எல்லாம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைக்கிற கடைங்க. பாருங்க, லைன் பூரா அதான் இருக்கும் இவங்க ஃபுல்லாக. அப்புறம் கணபதி வைக்கிற எல்லாமே கிடைக்கும் இங்கே. பாருங்கள் மக்கள், எவ்வளோ கூட்டம்னு பார்த்தீங்களா? இப்போ செட்டிங்ஸ் எல்லாம் பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். இதெல்லாம் நான் ஒரு வீடியோ வந்து விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி எடுத்து உங்களுக்கு எடுத்து போடுறேன். பயங்கரமாக கூட்டம் பாருங்கள். இவ்வளோ கூட்டத்தில் எப்படி நான் வீடியோ எடுக்கிறது? அதனால தான் அன்றைக்கி எடுக்கல. இன்றைக்கும் கூட்டம் தான். இன்றைக்கி வீடியோ எடுக்கிறதுக்காண்டியே வந்து எடுத்தேன், எடுக்கலாம் உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே தான் மெயின் பிக்சர் பாருங்கள். ரங்கநாதன் ஸ்ட்ரீட் மாதிரியே இந்த ஸ்ட்ரீட்டும் இருக்கும், எப்பயுமே கூட்டமாகவே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமைன்னா நுழைய முடியாது, உள்ளே வர முடியாது. இதான் வந்து கணபதி உட்கார வைக்கிற தகுஷெட் கணபதிக்காக செட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. இமாலய பிரதேசத்தில் உள்ள ஒரு சிவன் கோயில் செட்டிங் இந்த வருஷம் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? அது வீடியோ நாளைக்கு வந்து நான் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி வந்து நான் கோயிலுக்கு சாமி கும்பிட வருவேன். அப்போ நான் ஒரு லாங் வீடியோ போடுறேன். அப்புறம் இங்கே ஃபுல்லாக நம்ம மாலை தான் பார்க்குறோம். ஃபுல்லாக மாலை கணபதிக்கு. நம்ம எந்த மாலை வாங்கிட்டோம், பிளாஸ்டிக் மாலை போடுறதில்லை எப்பயும். நம்ம தொப்பி மட்டும் வாங்குகிறோம். நம்ம கணபதிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு தொப்பி. அந்த அங்கே இருக்கு பாருங்க தொப்பி. தாளம்பூ பார்த்தீங்களா, வைக்கிறதுக்கு கணபதிக்கு தாளம்பூ எல்லாமே கிடைக்கும் இங்கே. மெயின் பிக்சருக்கு வந்தாச்சு வாங்க. இங்கே தான் மாலை வாங்குற கடை, நம்ம கடை மாலை கடை இருக்காங்க பாருங்களா. சூப்பராக இருக்குது பாருங்கள் மாலை. இங்கே தான் செவ்வல்லி மாலை எல்லாம் வாங்குவேன் நான். எல்லா மாலையும் போடுவேன் நான். கம்மி பண்ணி கொடுப்பாங்க எல்லாம் நம்மளுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அருகம்புல் மாலை எல்லாமே இருக்குது. மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ நீங்களே இங்கே பாருங்க, இதான் மல்லிகைப்பூ. அப்புறமா வந்து செண்பகப்பூ எல்லாம் இருக்கிறது. இங்கே மல்லிகைப்பூ இல்லைங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து கணபதியெலாம் நல்லா வந்திருக்குது. சரியான விலை விற்பாங்க இங்கெல்லாம். ஒரு முழம் 100 ரூபா, 250 ரூபா இப்போ வந்து கேட்டோம்னா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி தான் நான் அந்த மாதிரி பண்ணேன், வாங்க முடியாது, அந்த மாதிரி விலை விற்கும். சரிங்களா? பூரா இங்கே பூக்கடை தான் இருக்கும். டெக்கரேஷன் பூவெல்லாம் பார்த்தீங்களா, பூரா டெக்கரேஷனுக்கெல்லாம் வாங்கி நம்ம டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். செட் பண்ணுற மாதிரி செட் பண்ணிக்கலாம்.
இங்கே பார்த்தீங்களா உதிரி பூலாம் இங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு. இது வந்து கால் கிலோ வந்து 200 ரூபாயாம். எல்லாத்துலேயும் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம வாங்கி கட்டுற மாதிரி இருந்தால் கட்டிக்கலாம். இந்த மாலை ஒன்று வந்து 200 ரூபா, 150 ரூபா இருக்கும். இந்த உதிரி பூ வாங்கி கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் உதிரி பூ வாங்கிக்கிறோம். என்ன மாலை நம்ம கோத்துக்க வேண்டியதான் வீட்டில் உட்காந்து. என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள் நீங்களே. அந்த அளவுக்கு வாங்க முடியுமா நம்ம? இவர் நல்லபடியாக நம்மளுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாரு, நல்ல டைப் இவர். அப்புறம் இங்கே தான் நம்ம எப்பயுமே துருவா, துளசி எல்லாமே வாங்குவோம். இந்த பையன் கம்மி பண்ணி கொடுப்பார் நம்மளுக்கு கொஞ்சம். துருவா, துளசி, தாமரை எல்லாமே கிடைக்கும் இவர்கிட்ட. வில்வ இலை எல்லாமே, பான். நல்லா கொடுப்பாங்க பாருங்க. தாமரை பூ சூப்பராக இருக்குது. தாமரை பூ கணபதிக்கு தாமரை பூ வாங்கி ஆகும். குலாபி கட்டி வாங்கி வச்சு வாங்க போகிறோம். இந்த பையன் தான் குலாபி கட்டி கொடுக்குறாரு நம்மளுக்கு. எப்பயுமே கம்மி பண்ணி தான் கொடுப்பாரு. இது 120 ரூபாயும் ஒரு கட்டு. அதில் வந்து 10 பூ தான் இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் பாருங்கள். எல்லாம் ஃபுல்லாக ஃபுல்லாக இங்கே எல்லாம் பூ எல்லாமே இங்கே தான் வாங்குவோம் நாங்கள். பூ எல்லாமே. பார்த்தீங்களா தாமரை பூ அப்படியே மொட்டை அப்படியே பூவாக அழகாக செட் பண்ணுறாங்க பாருங்க. இந்த பையன் பண்ணி கொடுத்தான். இது டைம் இல்லைன்னு சொன்னால் சரி பண்ணி கொடுன்னு சொன்னு பண்ணி கொடுக்குறாப்புல. வீடியோ பார்க்கலாம், வீடியோ எடுக்கிறது இந்த பையன் அழகாக பண்ணிட்டா பார்த்தீங்களா தாமரை பூ மாதிரியே. நல்லெண்ணெய் இங்கே தான் வாங்குவோம். பியூர் நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். சாமிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இங்கே தான் வாங்குவோம். இவர்கிட்ட நாங்கள். லாஸ்ட்டில் நம்ம மயில் வந்தாச்சு. முருகப்பெருமானுக்கு வாங்கி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கிடச்சிச்சு நம்மளுக்கு, வாங்கிட்டோம் நம்ம. எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். லாஸ்ட்டில் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ஆட்டோவும் பிடிச்சாச்சு. வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். சரிங்களா? நம்ம விழா பிடிச்சுன்னா நம்மளுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அப்புறம் வேறு ஒன்றும் இன்னொரு விழாக்கில் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.